அழைக்கின்றோம்.
யாருடைய மனங்களும் புண்படாதபடிக்கும்
அடுத்த கௌரவம் பேராசிரியர் எஸ் விஜயச்சந்திரன் விருந்தினர்களுக்கான சிறப்பு செய்தி.
தேவையில்லை. எத்தனையோ அரசியல்வாதிகள் மலையகத்திலே பேசிக் கொண்டிருந்தாலும் வீரவசனங்கள் பேசுவார்கள். அதை சாதித்து விட்டோம், இதை சாதித்து விட்டோம். இன்று வரை இந்த 200 வருட காலத்திலே மலையக குருமார்கள் கல்வி கற்பதற்கென்று ஒரு வேத பாடசாலை இல்லை. கேட்டால் அவர்களுக்கு படிக்க தெரியாது, மந்திரம் தெரியாது, வேலை தெரியாது என்று சொல்வார்கள். அதை யார் செய்ய வேண்டும்? தற்பொழுது அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி அவர்களிடமும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் அவர்களிடம் எங்களுடைய புத்தசாசன மத விவகார அமைச்சருடன் நாங்கள் கடந்த மாதத்திலே பேசியிருக்கின்றோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, அதற்கான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வெகு விரைவிலே அதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். பார்க்கலாம். எல்லா ஜனாதிபதியுடனும் நாங்கள் நேரடியாகவே பேசியிருக்கின்றோம், இவரோடும் பேசியிருக்கின்றோம். நடந்தால் சந்தோஷம். ஆனால் எங்களை நாங்கள் இந்த மலையகத்தை நீங்கள் நினைக்கக்கூடாது. அறிஞர்கள், பேராசிரியர்கள், டாக்டர்கள், வழக்கறிஞர்கள், கல்விமான்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள், அதே போல மலையகத்திலே குருமார்கள் என்று ஒரு கூட்டமும் அடிமையாக, கொத்தடிமையாக இருக்கின்றது என்பதை பன்னாட்டு இலங்கையில் உள்ளவர்களுக்கு கூறி பிரயோஜனம் இல்லை. ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்றுக்கொண்டாலும் கௌரவத்தால் வெளியில் சொல்ல மாட்டார்கள். பன்னாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பன்னாட்டு தலைவர்களே, மலையகத்திலே மறைந்து போய் கிடக்கின்ற மலையக குருமார்களையும் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று அன்பான மன வருத்தத்துடனான வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம்.